இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் எந்த அளவுக்கு ஒரு தோல்வியுள்ள அரசாங்கம் என்பதை இந்த Kilambakkam பேருந்து நிலையம் காட்டிக் கொண்டிருக்கு. நம்மளுடைய கோயம்பேடு பேருந்து நிலையம் அதை வந்து எதுக்காக மூடணும் அப்படின்றத அவங்க ஒரு வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது மக்களுக்கு வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும். மக்களுக்கு சில வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை, போக்குவரத்து வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை, அல்லது அங்கு உள்ளேயும் கூட அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்காமல் தினந்தோறும் மக்கள் வந்து போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி கொண்டு வருவது, மக்கள் வந்து அவதிக்குள்ளாகின்ற செயல் இந்த Kilambakkam த்தில் பேருந்து நிலையத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அவல நிலை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அதை சரியாக கையாள தெரியாத அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் வந்து இந்த Kilambakkam பேருந்து நிலையத்தில் இருந்து இயக்கட்டும், அதே நேரத்தில் கோயம்பேடத்திலிருந்தும் இயக்கணும் என்பதுதான் மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
சார், TR Balu வந்து இன்னைக்கு சொல்லுவாங்க, TR Balu என்ன சொன்னாங்கன்னா, அன்னைக்கு கேள்வி கேட்கும் போது குறிப்பிட்ட அமைச்சர் இல்ல, அவங்க பதில் சொன்னாங்க, இவங்க பதில் சொல்றதுனால எனக்கு கான்ஃபிடன்ஸ் வந்து
ஹோல் ஹோல் கவர்மெண்ட் அப்ரோச்சுன்றது அவர் மறந்துடுவாரான்னு தெரியல.
ஏன்னா
கவர்மெண்ட் அப்ரோச்சுன்றது என்ன? கவர்மெண்ட் ஹோல் கவர்மெண்ட் அப்ரோச் இங்கே அப்போ அப்படி தான் இருக்கிறார்களா? ஹோல் கவர்மெண்ட் வந்து ஒரு அமைச்சர் பேசி கொண்டிருக்கும் பொழுது அல்லது தவறான தகவலை பாராளுமன்றத்தில் தவறான தகவல்களை தெரிவித்து தெரிவித்த TR Balu தவறான தகவலை நீங்கள் தெரிவிக்கிறீர்கள் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக, தவறான தகவல்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக இந்த தகாத முறையில் நடந்து கொண்டதை நீங்கள் எல்லாம் பார்த்துருந்தீங்க.
இந்த வெள்ள நிவாரண நிதி தமிழகத்துக்கு எதுவுமே ஒதுக்கப்படலைன்னு திமுக வந்து பிரச்சாரமா ஒரு பரப்பி சொல்றாங்க.
தவறான ஒரு இது கொடுத்தப்பட்ட நிதியே இன்றைக்கு இன்னும் அவருக்கு கிட்டத்தட்ட இந்த வெள்ள நிவாரணத்துக்கு மட்டுமே இந்த என்டிஆர்எஃப் எஸ்டிஆர்எஃப் ஃபண்டுன்றது ஆயிரம் கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை முதல்ல பயன்படுத்துங்கள் என்று தான் அந்த பாராளுமன்றத்திலே ஒரு சொன்னார்கள், அமைச்சர் சொன்னார்கள். அதை முதல்ல பயன்படுத்தி விட்டு அவர்கள் வந்து பயன்படுத்தணும்னு சொன்னாங்க. அதே போல் இந்த இன்டர் மினிஸ்ட்ரியல் கமிட்டி அவர்கள் வந்து ஆய்வு செஞ்சிருக்கிறார்கள். அவர்கள் அறிக்கை கொடுத்து அதுக்கான வேலைகளையும் செய்யப்படும் என்று தான் அமைச்சரும் சொல்லியிருந்தார்கள்.
தேர்தல் நேரங்கள் பாஜகவுடைய தேர்தல் கூட்டணிகள்லாம் எப்படி இருக்கும் சார்? கூட்டணிகள் எந்தெந்த கட்சியெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு சார்?
அது எல்லாமே கூட்டணி பற்றி நீங்கள் எல்லாமே கொஞ்ச நாள் பொறுத்திருந்து பாருங்கள். இன்றைக்கு எங்களுடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய நட்டாஜி அவர்கள், எங்களுடைய தலைவர் அவர்களுடைய என் மண் என் மக்கள் யாத்திரை இருநூறாவது சட்டமன்ற தொகுதியில் அந்த யாத்திரை நடந்து கொண்டு நட நடக்க இருக்கிறது. அதில் இன்றைக்கு எங்களுடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய திரு நட்டாஜி அவர்கள் கலந்து கொண்டு அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்ற அந்த தகவலும் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் என்பதையும் உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், மிக விரைவில் வந்து குடியுரிமை திருத்த சட்டம் வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு குடியுரிமை திருத்த சட்டம் வந்து அமல்படுத்தப்படும் வந்து அமித்ஷா வந்து தெரிவிச்சிருக்காரு.
சார், எண்மண் எண் மக்களுக்கு அனுமதி தரப்படலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கிறது சில காலங்கள்லாம் இருக்கக்கூடிய நிலை, எப்போது வந்து குடியுரிமை திருத்த சட்டம் வந்து அமல்படுத்தப்படும்?
அதான் ஒரு குடி கூடிய சீக்கிரம் சொன்னார் இல்லையா, கூடிய சீக்கிரம் அமல்படுத்துவாங்க.
எண்மண் எண் மக்களுக்கு வந்து இன்னைக்கு அனுமதி வழங்கப்படலை சென்னையில். அது பற்றி.
அதாவது என் மண் என் மக்கள் யாத்திரை தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வந்து இரநூ இரநூறாவது இடம்.